என்ன ஊரு?
கோயம்புத்தூர் காக்கா சாவடி.
கோயம்புத்தூர். என்ன கேஸுக்காக வந்தீங்க?
தோட்டத்து கேஸுங்க.
தோட்டத்து கேஸ், சொத்து பிரச்சனையா?
தோட்டத்து கேஸ்.
சொத்து பிரச்சனைக்காக வந்தீங்க.
சொத்து பிரச்சனை. அது வந்து அம்மாகிட்ட போன ட்ரிப் வந்தேன்.
சரி.
அப்போ வரும்போது ஜனவரி மாதம் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க வக்கீலு.
சரி. சரிங்க.
அப்போ இது அம்மாகிட்ட சொல்லலான்னு இப்போ வந்திருக்குறேங்க.
சரிங்க. நீங்க வந்த காரியம் வந்து இப்போ முடிச்சு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க அவங்களே.
அப்புறம் வந்து முடிக்குது. அப்புறம் இன்னொன்று, டெம்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டாருங்க. அது வந்து டெம்போக்காரர் வேற ஒரு பையன் தூக்கிட்டு போயிட்டான்.
சரி சரி. சரிங்கம்மா.
அதை வந்து என் பேரில் இருக்கிற வண்டி ஏதாவது நாளைக்கு பிரச்சனை ஆயிருமேன்மோன்ட்டு அதை மாற்றி கொடுக்க சொல்லி அம்மாட்ட வேண்டிகிட்டு போனேன்.
அம்மாட்ட கேட்டு வந்திருக்கீங்க. சரி.
அம்மா வந்து உங்களால் வர முடியலன்னா 5 வாரத்துக்கு நிலப்படியில் விளக்கு போட சொல்லி வேண்ட சொன்னாங்க. நான் அதை வேண்டினேன், அது நிறைவேறிடுச்சு.
அங்கேயே. சரிங்க. ஓ.
இன்னும் காசு கைக்கு வரல, வந்தது இன்னொரு ட்ரிப்பு வருவேன்.
ஆ. சரிங்கம்மா. நீங்க அந்த ரெண்டாவது கேஸ் வந்து நீங்க அம்மா வீட்ல இருந்தே உங்களுக்கு பண்ண சொன்னாங்க.
வீட்டிலேருந்தே அம்மா வர முடியாத சூழ்நிலை, என்னால் முடியலைங்க, வர முடியாத சூழ்நிலை.
சூழ்நிலையில பண்ண சொன்னாங்க. அது நிவர்த்தி ஆயிடுச்சு.
ஆமா, சில பேர்த்துக்கு நான் என்ன சொல்லுவேன், என்னை வந்து பார்க்க முடியல, என் கோவிலுக்கு வர முடியல, நான் என்ன பண்றது, நான் உங்களை வீடியோல தான் பாக்குறேன், எனக்கு இந்த பிரச்சனை தீரலன்னு சொல்றவங்க நிலவாசப்படி கழுவி மஞ்சத்தூள் குங்குமம் போட்டு முழுவி விட்டுட்டு பூ வச்சு, mathurakaliyammanக்கு பிடிச்ச ரோஜா பூ வச்சு விளக்கு நிலவாசப்படியில் 2 பக்கம் விளக்கு போட்டாவே அம்மன் வந்து ஆராய்ச்சி பாப்பா.
நிலப்படியில் விளக்கு வைக்க சொன்னாங்க.
இதை முதல்ல மக்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இது வாட்ஸ்அப்பில் அம்மா சொன்னாங்க, நான் அதை செஞ்சேன்.
நன்றி.
எனக்கு வந்து அந்த காரியம் நிறைவேறிச்சு. ஆனால் இன்னும் கைக்கு பணம் வந்து சேரல. ஒரு 2 மாதம் டைம் கேட்டிருக்கிறாங்க. அது பணம் வந்ததுக்கப்புறம் நான் வருவேன் அம்மாட்ட.
சரிங்கம்மா. சரிங்க.